Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே கால வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் கடந்த நாளெல்லாம் நம்மை பாதுகாத்து இந்த புதிய நாளை காணும்படி செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளுடைய கிருபை புதிதாக இருக்கிறது. இன்றைக்கு ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். வாசித்து செபிக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு நிருபம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். பிலிப்பியர் ரெண்டு ஏழு. தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். இயேசுவானவர் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார் என்று சொல்லி இயேசுவானுடைய தாழ்மை குறித்து சொல்லும் பொழுது பவுல் விளக்கமாக சொல்லுகிறார். இயேசு எப்படி இருந்தார், எப்படி அவர் தன்னைத்தான் தாழ்த்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, இந்த உலகத்தை எல்லாம் படைத்த சர்வ வல்லவர். பாரு, மேலே படிக்கும்போது அதுக்கு மேல உள்ள வசனங்கள்ல அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல் தம்மை தாமே வெறுத்து தம்மை தாமே சிறுமையாக்கி, பாருங்க, வெறுமையாக்கி, அதுல எம்டிட் ஹிம்செல்ஃப் என்கிற வார்த்தை இங்கிலீஷ்ல போட்டிருக்கு. அவருடைய தன்னை தாமே வெறுமையாக்கி. பாருங்க, இந்த உலகத்துல மனிதனை ரட்சிப்பதற்காக இந்த உலகத்துல அவர் மனிதனை போல வந்தார். இந்த உலகத்தை எல்லாம் படைத்தவர், அண்ட சராசரங்களை படைத்த தேவன் பாருங்க, ஒன்றும் இல்லாதவராய் பாருங்க. அவர் எங்க பிறந்தார் நமக்கு தெரியும். மாட்டு கொட்டையில கூட அவருக்கு இடம் இல்லை. ஆனா பிறந்த இடம் தெரியவில்லை, முன்னணியிலே கடத்தினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சத்திரத்துல இடமில்லை, லாட்ஜில இடமில்லை. ஆழ்ந்த வேலை அவர் பிறக்கிறாரு. ஆனா ஒரு உலகத்தை படைத்த தேவன் எங்க பிறக்கணும், அதையும் அவர் அந்த இடத்தை கூட அவர் எங்கே தன்னை தெரிந்து கொண்டார் என்றால் அந்த மாட்டுக்கு போடுற புல் போடுற இடத்துல தான் அவரை கிடத்திருந்தார்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். பாருங்க, தன்னை வெறுமையாக்கினார், தாழ்த்தினார். சோத்திரம். இந்த உலகத்தை மீட்கும்படி தம்மை தாமே மனுஷ சாயலானது மட்டும் இல்ல, அடிமையின் ரூபம், எல்லாத்துக்கும் அடிமையா, அடிமைக்கெல்லாம் அடிமையா. இயேசு என்ன பண்ணார் தெரியுமா? தம்முடைய சீசர்கள், அவர் சீசர்களுக்கு அவர் அநேக பாடங்களை கற்றுக் கொடுக்கும் போது ஒரு பாடம் கற்றுக் கொடுத்தார். என்ன பாடம் தெரியுமா? அவர் தாமே அறையிலே கச்சையை கட்டி கொண்டு எல்லா சீசரை அமர வைத்து அவர் பாத்திரத்தில தண்ணியை எடுத்து ஒவ்வொரு ஒவ்வொருவராய் தன்னுடைய கால்களை, சீசர் கால்களை கழுவி அவர் தன்னைத்தானே தாழ்த்தினார். பாருங்க, கால்களை எல்லாம் கழுவினார் ஆண்டவர்.
இதெல்லாம் வாசிக்கும் போது ஒரு அடிமையோடுக்கு அடிமையாக இருந்ததா இருந்ததாக நாம் வேதத்துல பார்க்கிறோம். அவ்வளவு தாழ்மையுள்ள ஆண்டவர் தாழ்மையாய் தன்னை தாழ்த்தினார் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். அருமையானவர்களே, இந்த நாட்களிலே நமக்காக, ஜனத்துக்காக, உலகத்தின் பாவத்தை போக்கும்படி வந்தவர் அவர் அரண்மனைக்கு பிறக்கவில்லை, அரண்மனையிலே இருக்கவில்லை. அவர் சாதாரண மனிதனாய் பாருங்க, வெறுமையாக்கிற மனுஷரை காட்டிலும் கீழே. ஆண்டவரை சிலுவையில் அறைய கொண்டு போகும்போது என்னெல்லாம் பண்ணாங்க தெரியுமா? அவருடைய தாடி முடியை பிடிச்சு இழுத்தாங்க, தலையில குட்டுனாங்க, பயங்கரம் பண்ணி யார் குட்டுனான்னு சொல்ல சொன்னாங்க. இப்படியெல்லாம் அவர் ஒரு ஒரு பரியாசக்காரர் போல நடத்தினார்கள். இதெல்லாம் நம்ம யோசனை பண்ணி பார்க்க வேண்டும். எதற்காக இதெல்லாம் அவர் பாடுபட்டார் தெரியுமா? ஒரு தேவன்னா இப்படியெல்லாம் பாடுபடுவாரான்னு யோசிப்பாங்க. உலகத்தெல்லாம் படுத்த சர்வ வல்லவர், த ஆல்மைட்டி காட், இப்படியெல்லாம் பாடுபடுவாரா என்று சொல்லி நீங்க யோசிக்கலாம். சோதரா, அவர் அப்படி செய்து காட்டினார். அதனாலதான் அந்த பிலிப்பியருக்கு நிருபம் எழுதும் போது நாம எப்படி இருக்க வேண்டும், நமக்காக நமக்கு முன்னோடியாய் சென்ற இயேசு எப்படி இருந்தார். இன்னைக்கு ஒரு ஆளை பார்த்தா ஒரு ஆளு பிடிக்கிறது இல்லை, பேசுறது இல்லை. பாருங்க, எல்லா மக்கள் நண்பர்கள் தான் அப்படித்தான் இருக்கிறாங்க, சொந்தக்காரங்க அப்படித்தான் இருக்கிறாங்க, விசுவாசிகள் அப்படித்தான் இருக்கிறார்கள். கர்த்தரை நம்புறோன்னு சொல்லுவாங்க, ஆனா கர்த்தர் சொன்ன வார்த்தையை கேட்காமல் அவர்கள் பெருமை உள்ளவர்களாய், பெருமை உள்ளவருக்கு கர்த்தரை எதிர்த்து நிற்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த பெருமையால் தான் அநேக சாம்ராஜ்யங்கள் அழிந்து கொண்டிருக்கிறது. பெருமையால் அநேக ஓ அநேக காரியங்கள், அநேக நாடுகள் அழிந்து கொண்டிருக்கிறது. அநேக காரியங்களில் பெருமையினாலே பிசாசு விழுந்து பிசாசாய் மாறி போனான், தூதன் பிசாசாய் மாறி போனான். எல்லாம் இதனாலதான் நடந்தது. ஆனால் ஆண்டவர் தாமே தம்மை தாமே பாருங்க ஒரு ஒரு பலியாய் ஒப்பு கொடுக்க முடிந்த உலகத்துல வந்தார், தன்னை தான் ஒப்பு கொடுத்தார். இன்றைக்கு நாம அவரை பின்பற்றவர்கள் எப்படி இருக்க வேண்டும்? இந்த காலை வேளையிலே அவரை போல நாம் வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எல்லாருக்கும் உதவி செய்கிறவர்களாய், நம்மை நம்மையே பாராதபடி மற்றவர்களுக்கு ஹெல்ப் பண்றவர்களாய், மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறவர்களாய், ஒருவருக்கொருவர் விசாரிக்கிறவர்களாய், நிறைய காரியங்களை பாருங்க செய்ய நமக்கு மேல அப்படி செய்யறது கர்த்தருக்கு பிரியமானது. அப்படி செய்யும் போது பாருங்க சொல்லப்படுறது, அப்படி அவர் தாழ்த்தினபடினாலே தேவன் அவர் எல்லாவற்றுக்கும் மேல. பாருங்க, இயேசுவின் நாமம் என்ன? வானலத்தோர் பூதலத்தோர் பூமிக்கு கீழே பாதாளத்தில் இருக்கிற எல்லா நாமங்களும் தேவனே, அதாவது இயேசுவே தேவன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய நாமம். பாருங்க, இன்னைக்கு எல்லாத்தையும் இயேசுன்னு சொன்னாலே நடுங்கும், இயேசுனாலே பிசாசுகள் நடுங்கும், இயேசுனாலே நோய்கள் நடுங்கும், இயேசுன்னு சொன்னாலே அவ்வளவு ஒரு மாற்றத்தை உண்டாக்க காரணம் அவர் தன்னை எவ்வளவு அடிமையாக்க முடியுமோ அவ்வளவு அடிமையாக்கினார். இன்றைக்கு எல்லாருக்கும் மேலதான் இருக்கணும்னு ஆசை, தாழ்மையா இருக்கணும்னு ஆசை. எங்க போனாலும் பரவாயில்ல, இப்ப எங்க போனாலும் பரவாயில்ல, பாருங்க, என்ன முக்கியப்படுத்தணும், எனக்கு கனத்தை கொடுக்கணும், எனக்கு அதை செய்யணும்னு மனுஷன் நினைச்சு நாமெல்லாம் அப்படிதான் நினைச்சு கொண்டு இருக்கிறோம். நம்மளாம் நினைப்பில்லை அப்படித்தான், எனக்கு கனத்தை கொடுக்கணும், மதிப்பை கொடுக்கணும், முன்ன வைக்கணும். பாருங்க, சஜாவும் சொல்லுவாங்க, சாவு விட்டு போனா நாம அங்கதான் போனமா இருக்கணும், கல்யாண வீட்டில் போனால் மாப்பிள்ளையா இருக்கணும், ஒரு எங்கே போனாலும் பெருசா ஒரு கம்பெனி போனால் எம்டியா இருக்கணும். இப்படி இப்படி நினப்புகள் எல்லாம் ஜனங்களுக்கு இருக்கிறது. ஒரு தாழ்மை எண்ணம் இல்லாதனாலே அவர்கள் மறுபடி உயர்த்தப்பட முடியாமல் இருக்கிறார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கால வேளையிலே கர்த்தர் உங்களை சொல்கிறார், இயேசு எந்த அளவுக்கு நம்ம தம்மை தாழ்த்தினாரோ அதை போல நாமும் தாழ்மையுள்ளா இருக்க இருக்க அவர் அழைக்கிறார். அது மாத்திரமல்ல, அப்படி அழ அவர் தாழ்மைப்படுத்தினது அப்படின்னாலே அவர் உயர்த்தப்பட்டார். இன்றைக்கும் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தரே தாழ்த்தினார்னா நாம இன்னும் தாழ்த்துவோம். அவ்வளவு ஊழியத்துல அவர் எல்லாம் கற்றுக் கொடுத்து கொண்டே வந்தார் சீசர்களுக்கு. இந்த நாட்களிலும் அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நாம் எப்படி இருக்கிறோம்? எல்லாரும் சில சமயம் பேச மாட்டாங்க, அவங்ககிட்ட போய் தாழ்மையா வாலின்றா போய் பேச மாட்டாங்க. அவங்க வந்து பேசட்டும், அவங்க வந்து காலில் விழட்டும், அவங்க வந்து மன்னிப்பு கேட்கட்டும்னு சொல்லி அப்படியே தூரமாவே சென்று கொண்டிருக்கிறாங்க. இயேசு அப்படி அல்ல, எல்லாருடைய கால்களையும் கழுவினார். சீசருடைய கால்கள் எல்லாம் கழுவி, நான் உங்களுக்கு செய்தது போல நீங்கள் ஒருவருக்கொருவர் செய்யுங்கள் சொன்னார். அப்ப அவரு அப்படிப்பட்ட ஒரு தாழ்மை உள்ள ஆண்டவருடைய வழியிலே நடக்கிற நாம் இந்த கால வேளையிலே ஒப்பு கொடுங்க. தாழ்மை இருக்கிறதா? பல வருஷமா பேசாம இருக்கிறீங்களே அருமையாந்தோடைய பிள்ளைகளே, உங்க நண்பர்களிடத்துல பேசாம, உங்க சொந்த பந்தத்தை பகைத்து தாயின் தகப்பன்கிட்ட பேசாம அநேக வருஷமா இருக்கிறீர்கள். தாய் தகப்பனை கவனிக்காமல் இருக்கிறீர்கள். சகோதரனை மன்னிக்காம பல வருஷமாய் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறீர்களே. ஓ, உங்கள் ஊழியத்தை யார் விரும்புவா? சோத்திரம். ஆண்டவருக்கு பிடிக்காதபடி இருக்கிறோமே. அநேக பல வருஷமா பேசாமல் இருக்கிற விசுவாசிகளே, ஓ சகோதரனோடு பேசாமல், சகோதரியோடு பேசாமல், சொந்த பந்தங்களோடு பேசாமல் இன்றைக்கு பெருமையில் உட்கார்ந்து இயேசுவினுடைய தாழ்மையை இன்றைக்கு நோக்கி பாருங்கள். இயேசு எப்படி தம்மை தாழ்த்தினார். இன்றைக்கு நீங்களும் ஒரு தாழ்மை உள்ள மகளாய் மகனாய் மாறினால் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு வரும். கர்த்தர் எல்லாவற்றுக்கும் மேலே உன்னை உயர்த்துவார். யோசேப்பை தாழ்த்தினார்கள், யோசேப்பை குழியிலே தூக்கி போட்டார்கள், யோசேப்பை ஓ பயங்கரமான துன்பப்படுத்தினார்கள், ஓ சகோதரர்களாம் துன்பப்படுத்த. அப்படிப்பட்ட மனுஷனை தான் கர்த்தர் என்ன செய்தாரா? ஓ எகிப்து நாட்டுக்கு ஓ அதிபதியாய் உயர்த்தினார். இன்றைக்கு அருமையானவர்களே, ஓ தாழ்மை, கர்த்தர் சொன்னது போல தாழ்மைப்படுங்கள். கர்த்தர் உங்களை உயர்த்த இந்த காலை வேளையிலே வந்திருக்கிறார். ஒப்பு கொடுப்பீங்களா? கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் பார்க்கிறார். பல வருஷமாய் உபத்திரம் மேல் உபத்திரத்தில் இருக்கிறீர்களா? உங்களுக்கு ஒரு உயர்வு காலம் வந்து விட்டது. எப்பொழுதும் ஒண்ணு போல இருக்காது. கர்த்தர் உயர்த்தும் நேரம், உங்களை தாழ்த்துல உங்களை கர்த்தர் உயர்த்தி ஒரு உயர்ந்த நிலைமையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தில் வைக்க நேரம் வந்திருக்கிறது. கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, ஓ என்னை உம்மை தாழ்த்தின அப்படின்னாலே நீ உயர்த்தப்பட்டீர். இன்னைக்கு நாங்கள் உம்மை போல எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவர்னு சொல்லி ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் உங்களுடைய சபை, உங்கள் மக்கள், உங்களுடைய சொந்தங்கள், பந்தம் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க இந்த காலையில் வந்திருக்கிறார். ஒப்பு கொடுப்பீங்களா? தாழ்மையின் சின்னமா இருப்பீங்களா? அப்படியே நான் நான் உங்களுக்காக செபித்து நிற்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, எல்லா ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே வசனத்தை கேட்கிறவர்கள் அப்பா, உம்மை போல தாழ்மை உள்ளவர்களாய் எங்களை எல்லாரையும் மாற்றுங்க, பொறுமை உள்ளவர்களாய் மாற்றுங்க ஆண்டவரே, உம்மை போல மன்னிக்கிறவர்களாய் மாற்றும்படி செபிக்கிறேன் ஆண்டவரே. எங்களுடைய கோபங்கள், பெருமைகள் ஆண்டவரே, வைராக்கியங்கள் எல்லாம் எடுத்து போடும்படி செபிக்கிறேன். காலை வேளையிலே எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து புது பலனையும் புது ஆசீர்வாதத்தையும் கொடுத்து அவர்களை நடத்துவீராக. கிருபைக்குள் மறைத்துக் கொள்வீராக.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த காலையில் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து தாழ்மையாயிருக்க ஒப்புக்கொடுங்கள், இயேசுவை போல மாறுங்கள். தொடர்ந்து இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாக சந்திக்க கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.